தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. அன்பு செய்ய எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்து. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே. நன்மைத்தனங்களால் இரக்கத்தால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் மூடுகிறீரே, நன்றியப்பா. அன்பின் இரக்கம், ஆசீர்வாதத்தின் பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தையும் தாங்குகிறது, திடப்படுத்துகிறதே, வழிநடத்துகிறதே, ஆசீர்வதிக்கிறதே, நன்றி. பெயர் சொல்லி அழைத்த தெய்வம் அழைப்பின் அடையாளத்தை, அர்த்தத்தை, ஆழத்தை எங்களுக்கு உணர்த்துகிறீரே, நன்றி. அப்பா, நீரே வழிகாட்டுகிறவராய், நீரே பாதை கொடுக்கிறவராய், நீரே ஆசீர்வதிக்கிறவராய் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் செயல்படுகிறீரே, நன்றி. உம்மை சுமக்கிறவர்களாக, உம்மை வெளிப்படுத்துகிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுகிறீரே, நன்றி. இந்த நாளிலே எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் உள்ளங்களை இல்லங்களை பொறுப்பெடுப்பீராக. நீரே வழிநடத்துவீராக. நீரே நன்மைத்தனங்களால் மூடுவீராக. நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக, உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக, அநீதிக்கு, வித்தியாசமான இடரல்களுக்கு இடம் கொடாதவர்களாக, பரிசுத்தமும் பாசமும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் மூடுவதாக ஒப்பு கொடுக்கிறோம். உடனிருந்து உற்சாகப்படுத்துங்க. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.